பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருதுன்னு. ஸோ பட்ஸ் வச்சு க்ளீன் பண்ணுறதுனால நமக்கு வந்து அழுக்கு உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் வெளியில் நல்லா வருது. ஸோ நீட்டாகவும் இருக்குது. க்ளீன் பண்ணி பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்குது. ஸோ இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்குது. ஓரளவு க்ளீன் ஆயிடுச்சு. இது பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது உள்ளே. ஸோ நீங்களும் இந்த டிப்ஸு ஃபாலோ பண்ணி பாருங்கள். பண்ணிவிட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணுறதுனா தண்ணி போட்டு வாஷ் பண்ணக்கூடாது, நல்லா ஈரத்துணி வச்சு கம்ப்ளீட்டாக தொடச்சி எடுத்துடலாம். பாருங்க, நல்லா ஸ்பார்க் வருது.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா ஒர்க் அவுட் ஆகுது, நல்லா ஸ்பார்க் இப்போ வருது. இது ரொம்ப நாள் பழசு யூஸ் பண்ணால் வச்சுருந்தது. க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். Thank you.